இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 14/12/2025 கார்த்திகை 28 டிசம்பர் ஞாயிற்றுக்கிழமை. இன்று தசமி, ஹஸ்தம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 3:15லிருந்து 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 1:30லிருந்து 2:30 வரை. ராவுகாலம் காலை 4:30லிருந்து 6 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சிந்தனை, ரிஷபம் வெற்றி, மிதுனம் நலம், கடகம் மேன்மை, சிம்மம் முயற்சி, கன்னி குழப்பம், துலாம் அலைச்சல், விருச்சிகம் தனம், தனுசு பெருமை, மகரம் கவலை, கும்பம் லாபம், மீனம் உதவி. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.